கொரியர் கம்பெனியின் பெயரை பயன்படுத்தி புதிய முறையில் மோசடி கும்பல் பணம் பறிக்கும் செயலில் இறங்கியுள்ளது. இதற்கு பெங்களூரு வழக்கறிஞர் ஒருவர் இரையான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தொன்பது வயதான பெங்களூரு வழக்கறிஞர் ஒருவர் FedEx ஊழலில் சமீபத்தில் சிக்கி பல லட்சங்களை இழந்துள்ளார். மோசடி நபர் ஒருவர் சிபிஐ அதிகாரி போல நடித்து சுமார் பதினைந்து லட்சம் ரூபாயை ஏமாற்றியுள்ளார். போதை மருந்து சோதனை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி வீடியோ காலில் பேச வைத்துள்ளனர். கடந்த ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை போன் மற்றும் வீடியோ காலில் தன்னை அழைத்த மோசடி நபர்கள் பலமுறை மிரட்டி பணத்தை பறித்ததாக அந்த வழக்கறிஞர் போலீசில் தெரிவித்துள்ளார். புகார் அளித்தவருக்கு கொரியர் நிறுவனமான ஃபெடெக்ஸில் இருந்து முதலில் போன் வந்துள்ளது. அதில் தாய்லாந்து நாட்டுக்கு சட்டவிரோதமாக சில பொருட்களை அந்த வழக்கறிஞர் அனுப்பியதாக போனில் பேசியவர்கள் அவருக்கு தெரிவித்துள்ளனர். இந்த அழைப்பை மும்பை போலீசுக்கு மாற்றுவதாக அந்த நபர் தெரிவித்துள்ளார். அதாவது கொரியர் நிறுவனத்திலிருந்து பேசியவர் அந்த அழைப்பை போலீசுக்கு மாற்றுவதாக கூறியுள்ளார். அதன்பின் போலீஸ் போன்ற கெட்டப்பில் இருந்த நபர் ஒருவர் தன்னை அபிஷேக் சௌகான் என்றும் தான் ஒரு சிபிஐ அதிகாரி என்றும் கூறியுள்ளார். அவர் மனிதர்களை கடத்துதல், பண மோசடி மற்றும் அடையாள திருட்டு ஆகியவற்றில் ஈடுபட்டதாக வழக்கறிஞர் மீது குற்றம் சாட்டியுள்ளார். அதோடு வழக்கறிஞரின் வங்கிக் கணக்கு மற்றும் ஆதார் விவரங்களை அனுப்பும்படி கட்டாயப்படுத்தியுள்ளார். அதோடு வேறு யாருக்கும் இது குறித்து கூறக்கூடாது என்றும் அப்படி போலீசுக்கு சொன்னால் அதுவும் விதிமீறல் என்றும் கூறியுள்ளார். இதனால் வழக்கறிஞரும் செய்வதறியாது தவித்துள்ளார். வீடியோ காலில் வழக்கறிஞர் வந்தபோது அதனை பதிவு செய்து ஆபாச வீடியோக்களை தயாரித்து மிரட்டியுள்ளது அந்த மோசடி கும்பல். அதோடு வழக்கறிஞர் குடும்பத்துக்கு ஆபாச படங்கள் அனுப்பப்படும் என அச்சுறுத்தியுள்ளனர். இப்படியே மிரட்டி பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பறித்துள்ளனர். ஒரு கட்டத்தில் கடுப்பான வழக்கறிஞர் இறுதியாக போலீசுக்கு சென்றுள்ளார். அப்போதுதான் இது முழுக்க முழுக்க ஒரு மோசடி என்பது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து வழக்கறிஞரை ஏமாற்றிய கும்பல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டார்க் வெப்பில் அவரது நிர்வாண வீடியோக்களை விற்றுவிடுவோம் என்று மிரட்டியதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு FedEx நிறுவனமும் தாங்கள் நிறுவனம் எப்போதும் தனிப்பட்ட நபர்களின் விவரங்களை கேட்காது என தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் சந்தேகத்திற்கிடமான தொலைபேசி அழைப்புகள் அல்லது தகவல்களை கேட்டால் வாடிக்கையாளர்கள் வழங்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. சமீப நாட்களாக FedEx பெயரில் இப்படி பல லட்சம் ரூபாய் மோசடி நடப்பது தொடர்வது குறிப்பிடத்தக்கது.